ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் மறுபடியும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறோம். அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலையுடைய நம்முடைய ZENMART VIA furniture and electronic ஷோரூமுடைய ஆறாம் பாகம் கடைசி மாத குழுக்கள், 15வது மாத குழுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் முன்னாடி ப்ரைஸ் எடுத்தோம். அதை தாண்டி இன்றைக்கி அடுத்து 15D ஆப்ஷனில் ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா 61 நபருக்கு நகைகள்னு இருக்குது. 61 நபருக்கு நகைகள் இருக்குது. ஸோ அதில் 61 நபர் இப்போ ப்ரைஸ் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்த்துடலாம். நகைகளுடைய அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்த்துடலாம். சார் வாங்க சார். நீங்கள் எடுக்கிறீங்களா? ஆ போதும், சரிங்க. அவர் நோட்டு. ஸோ அந்த நகைகளுடைய முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்ற பார்த்துடலாம். நகைகள் பார்த்தீங்க அப்படின்னா நகை விழும் அதிர்ஷ்டசாலிகள், சரிங்களா? நகை விழும் அதிர்ஷ்டசாலிகள் கடைசியாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா 15வது மாத குழுக்களில் நகை பெறும் அதிர்ஷ்டசாலிகள் செய்கூலி ஹால்மார்க் சிஎஸ்டி கொடுத்து அன்றைய விலையில் நகையை பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? அன்றைய விலையில் நகையை பெற்றுக்கொள்ளலாம், சேதாரம் கிடையாது. ஓகேங்களா? 15வது மாதம் நகை விழும் அதிர்ஷ்ட பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் செய்கூலி ஹால்மார்க் மற்றும் ஜிஎஸ்டி கொடுத்து அன்றைய விலையில் நகையை பெற்றுக்கொள்ளலாம், சேதாரம் கிடையாது. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நிபந்தனைங்கிற அந்த நிபந்தனையில் இருக்கும் பாருங்கள், அந்த பாயிண்ட்டை படித்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நகைகளுடைய அந்த முதலாவது நபர் யார் அப்படின்றத பார்த்துடலாம். அந்த முதலாவது நபர் 8895 பவித்ரா விழுப்புரம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். முதலாவது நபராக செலக்ட் ஆகியிருக்காங்க, வாழ்த்துக்கள். அடுத்த நகைகளுடைய இரண்டாவது நபர் 8786, 8786 மருதமணி விழுப்புரம், மருதமணி விழுப்புரம். அடுத்த நகைகளுடைய மூன்றாவது நபர் 8856, 8856 சிங்கேலா குரூப்ஸ், சிங்கங்களே குரூப்ஸ் தம்மம்பட்டி, சிங்கங்களே குரூப்ஸ் தம்மம்பட்டியா, சரிங்களா? அவங்க போட்டிருக்காங்க. அடுத்த நகையுடைய ஐந்தாவது நபர், நான்காவதா? அடுத்த நகைகளுடைய நான்காவது நபர் 8689 V Lakshmi wife of Vellaichamy, V Lakshmi wife of Vellaichamy.
ஊர் போடலை. அடுத்த நகைகளோட ஐந்தாவது நபர், நகையோட ஐந்தாவது நபர் 8962 தேவராஜ், கோவை. அடுத்த நகையுடைய ஆறாவது நபர், நகையுடைய ஆறாவது நபர் 8723 M Manikka Vasagam son of Murugan, Chinnakalani Vayal, Peravurani. நகையோட ஏழாவது நபர் 8898, 8898 தரண்யா, திருச்சி. நகைகளுடைய எட்டாவது நபர் 8622, 8622 அஞ்சலி டாடா குமரேசன், புதுக்கோட்டை. நகையுடைய ஒன்பதாவது நபர், நகைகளுடைய ஒன்பதாவது நபர் 8700, 8700 சோலைமணி, திருச்சி. சோலைமணி, திருச்சி. நகைகளுடைய 10வது நபர் 8899 சிவா, தஞ்சாவூர். 8899 சிவா, தஞ்சாவூர். அடுத்த நகையுடைய 11வது நபர், நகைகளுடைய 11வது நபர் 8806, 8806. பொது பணம் கட்டலை. இவங்க என்ன பொது உடையா? பொது உடை, கரையாங்காடு, திருத்துறைப்பூண்டி. இவங்க பாதி பாதி பணம் கட்டாமல் இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நகைகளுடைய 12வது நபர், நகைகளுடைய 12வது நபர் 8657 முத்துமாரி, NGO colony, Sempatti, Virudhunagar. நகையுடைய 13வது நபர் 8997 வினோத், மதுக்கூர். வினோத், மதுக்கூர். அடுத்த நகையுடைய 14வது நபர், அடுத்த நகையுடைய 14வது நபர் 8600, 8600 ஏகௌரி அம்மன், தஞ்சாவூர். நகையுடைய 15வது நபர் 8737 எஸ் ஜென்யா, அணைக்காடு, பட்டுக்கோட்டை. எஸ் ஜென்யா, அணைக்காடு, பட்டுக்கோட்டை. நகையுடைய 16வது நபர் 8907 முருகன், திருச்சி. 8907 முருகன், திருச்சி. நகையோட 18வது நபர் நகையோட 17வது நபர், 17வது நபர் 8578, கருப்பன் சன் ஆஃப் வில்லியன் வல்லம். நகையுடைய 18வது நபர் 8859, Srimathi daughter of Karthi, Srimathi daughter of Karthi. நகையோட 19வது நம்பர், நகைகளுடைய 19வது நபர் 8644, போத்திஸ், பி போத்திஸ், சொக்கநாதபுரம், பட்டுக்கோட்டை. நகையோட 20வது நபர் 8954, கண்ணுச்சாமி, சேலம். நகையோட 21வது நபர், நகைகளுடைய 21வது நபர் 8991, தஸ்வின், மதுரை. தஸ்வின், மதுரை. எடுங்க சார் சீட்டு. 21. 21 நபருக்கு நகைகள் எடுத்திருக்கோம். எடுங்க. அப்படி இருக்காதீங்க, சும்மா ஒரு 20 சீட் எடுங்க. சும்மா அப்படியே எடுங்க. ஆ, போதும். ஓகே. நகைகளுடைய 22வது நபர் 8517, தர்ஷன் சன் ஆஃப் கதிரேசன், பிச்சாத்தான்பட்டி, புதுக்கோட்டை. நகையோட 23வது நபர் 8768, மைக்கேல் அப்பாஸ், விருதுநகர். 24வது நபர், நகைகளுடைய 24வது நபர் 8978, ஆதிருவன், தேனி. ஆதிருவன், தேனி. அடுத்து 25வது நபர், நகையோட 25வது நபர் 8528, ராகவர்ஷினி டாட்டர் ஆஃப் பாலமுருகன், செந்தூர், மதுரை. 26வது நபர், நகையோட 26வது நபர் 8745, செந்தமிழ் ராணி, திருத்துறைப்பூண்டி. நகைகளுடைய 27வது நபர் 8908, முத்துலட்சுமி, காரைக்கால். 28வது நபர், நகையோட 28வது நபர், நகையோட 28வது நபர் 8651, சுசிலா, திருப்பூண்டி, வேளாங்கண்ணி.
நகைகளுடைய 29வது நபர் 8834 கண்ணுச்சாமி புதுக்கோட்டை. நகைகளுடைய 29 முடிஞ்சா 30வது நபர் 8947 நந்தினி விராலிமலை. நகையோட 31வது நம்பர். நகையோட 31வது நபர் 8540. கீழே கொஞ்சம் இறக்கி விடுங்க. ஒரு பணம் கட்டாமல் இருக்காங்க. 8540 நாகராஜ் குறுக்கம்பட்டி புதுக்கோட்டை பணம் கட்டவில்லை ஒரு மாதம். நகையுடைய 32வது நபர் பணம் கட்டலைன்னா பார்த்துட்டு சொல்லுங்கள் மேடம். 8905 வெள்ளையம்மாள் வல்லம். வெள்ளையம்மாள் வல்லம். நகையுடைய 33வது நபர். நகைகளுடைய 33வது நபர் 8518 எம்ஆர்சி மன்னவேலாம்பட்டி. எம்ஆர்சி மன்னவேலாம்பட்டி. நகைகளுடைய 34வது நபர் 8921 சிவநந்தினி பெரம்பூர். நகைகளுடைய 35வது நபர். நகைகளுடைய 35வது நபர் 8571 ரௌத்திரம் பொள்ளாச்சி. ரௌத்திரம் பொள்ளாச்சி. நகைகளுடைய 36வது நபர். கரெக்டா? நகையோட 36வது நபர். நகைகளுடைய 36வது நபர் 8832 தனலட்சுமி ஜெயரங்கன் சாந்தாங்காடு பட்டுக்கோட்டை. பணம் கட்டியிருக்கு. 8832. 36. 37வது நபர். நகையோட 37வது நபர் Jayanthi wife of CK Erode. Jayanthi wife of CK Erode. 38வது நபர். நகையுடைய 38வது நபர் 8853 துளசி மாறன் முத்துக்காடு. துளசி மாறன் முத்துக்காடு. நகையுடைய 39வது நபர். நகையுடைய 39வது நபர் 8555. 8555 அர்ச்சிதா கார்டர் ஆஃப் கிருஷ்ணவேணி பெருமநாடு. நகைகளுடைய 40வது நபர்.
நகையுடைய 40வது நபர் 89 8792, 8792 முத்துக்குமரன் புதுக்கோட்டை. நாயகருடைய 41வது நபர் 8519 திவிகா டாக்டர் ஆஃப் செல்வராஜ் மேலதானியம் புதுக்கோட்டை. நாயகருடைய 42வது நபர். நகைகளுடைய 42வது நபர். நகைகளுடைய 42வது நபர் 8749 ஹரிஷ்மிதா கதிர் பெருமாள் கோவில் பட்டுக்கோட்டை. நகைகளுடைய 43வது நபர் 8509 ஜெயப்பிரியா லட்சுமணன் புத்தாம்பூர் புதுக்கோட்டை. நகைகளுடைய 44வது நபர். நகைகளுடைய 44வது நபர் 8801, 8801 மகேந்திரன் பேராவூரணி. மகேந்திரன் பேராவூரணி. நகைகளுடைய 45வது நபர் 8587 நந்தா சொக்கலிங்கம் மதுரை. நந்தா சன் ஆஃப் சொக்கலிங்கம் மதுரை. நகைகளுடைய 46வது நபர். நகைகளுடைய 46வது நபர் 8787, 8787 சக்திவேலன் புதுக்கோட்டை. சக்திவேலன் புதுக்கோட்டை. நகைகளுடைய 47வது நபர். நகைகளுடைய 47வது நபர் 8556 பா இலக்கியா மதியநல்லூர் புதுக்கோட்டை. நகைகளுடைய 48வது நபர் 8958 ரூபன் சென்னை. ரூபன் சென்னை. நகைகளுடைய 49வது நபர் 8804 விக்னேஷ் தம்பிக்கோட்டை பட்டுக்கோட்டை. விக்னேஷ் தம்பிக்கோட்டை பட்டுக்கோட்டை. நகைகளுடைய 50வது நபர். நகைகளுடைய 50வது நபர் 8590 வேலுஷா டாடா குமரேசன் புதுக்கோட்டை. நகையோட 51வது நபர் நகைகளுடைய 51வது நபர் 8851 தீபா, திருச்சி. நகையுடைய 52வது நபர் 8538 காமராஜ், பின்னங்குடி, பரம்பூர். நகைகளுடைய 53ஆம் நபர். நகைகளுடைய 53ஆம் நபர். நகையுடைய 53ஆம் நபர் 8514 தேவி அகிலன், புதுக்கோட்டை. நகைகளுடைய 54வது நபர். வெயில இருக்கு. 54வது நபர். நகைகளுடைய 54வது நபர் 8635, 8635 கே நிம்சா, சூரங்கொல்லை, பட்டுக்கோட்டை. கே நிம்சா, சூரங்கொல்லை, பட்டுக்கோட்டை. நகையுடைய 55வது நபர். நகையுடைய 55வது நபர் 8576. நகைகளுடைய 55வது நபர் 8576. 8576 சரண் சுகன்யா ஆசை கிரஷர். சுகன்யா ஒய்ஃப் ஆஃப் ஆசை கிரஷர். இன்னொரு ஆறு சீட் எடுங்க. ஒரு ஆறு சீட் எடுங்க. ஆறு சீட், ஆறு சீட் எடுங்க. ஓகே. நகையுடைய 56வது நபர். நகைகள் 61 நபருக்கு பிரைஸாக காத்துட்டு இருக்கு. ஸோ அதில் 55 நபர் பிரைஸ் எடுத்திருக்கோம். 56வது நபராக பார்த்தீங்கன்னா 8910 மணிக்குமார், தஞ்சாவூர். 57வது நபர் 8549 எம் ஜனனி, சி மகாலிங்கம், அன்னை நகர், சுந்தரப்பட்டி. நகையுடைய 58வது நபர். நகையுடைய 58வது நபர் 8841 கவின் சாய், திருச்சி. கவின் சாய், திருச்சி. நகையுடைய 59வது நபர் 8913 காயத்ரி, தஞ்சாவூர். 8913 காயத்ரி, தஞ்சாவூர். நகையுடைய 60வது நபர், கடைசி இரண்டு நபர் 8546.
முருகப்பன் சன்னா பழனியப்பன், தமிழினிப்பட்டி, புதுக்கோட்டை. நகையுடைய கடைசி நபர். 61 நபருக்கு நகைகள் பிரைஸாக காத்துட்டு இருக்கு. அதோட கடைசி நபர் 61வது நபர். நகையுடைய 61வது நபர் 8992 திவ்யா, திருச்சி. 8992 திவ்யா, திருச்சி. ஸோ நகைகள் 61 நபருக்கும் ப்ரைஸ் எடுத்தாச்சு. ஓகேங்களா? அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ப்ரைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா 15 டியில் மிக்சி, ஈஸியோட மிக்சி, கிரைண்டர், கரண்ட் அடுப்பு, 5 லிட்டர் குக்கர், தோசை தவா 89 நபருக்கு ப்ரைஸாக காத்துட்ருக்கு. ஸோ அந்த ப்ரைஸ் தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். எடுங்க சார்.